Oyo hotel அறையில் கள்ளக்காதலனுடன் உல்லாசமாக இருந்த பெண் குடும்பத்தினரிடம் சிக்கியதால் சாலையில் நிர்வாணமாக ஓடிய நபர். நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். இந்த டிஜிட்டல் காலகட்டத்துல கள்ளக்காதல் என்பது சர்வ சாதாரணமான நிகழ்வாக மாறிவிட்டது. சமூக ஊடகங்களிலும் ஆதிக்கம் செலுத்தி வரும் நிலையில கள்ளக்காதலர்கள் சிக்கும் வீடியோ பல இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. அந்த வகையில உத்தரப்பிரதேச மாநிலம் ஹபூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு Oyo ஹோட்டல்ல தனது கள்ளக்காதலனுடன் உல்லாசமாக இருந்த ஒரு திருமணமான பெண் வசமாக சிக்கியிருக்காங்க. இந்த சம்பவம் ஜூலை இருபத்தி மூணாம் தேதி புதன்கிழமை சிம்பேலி காவல் நிலைய எல்லைக்குள் வரும் ஒரு ஹோட்டல்ல நடந்ததாக தகவலும் வெளியாகி இருக்கு. தகவலின்படி அந்த பெண் தனது காதலனை பல நாட்களாக ரகசியமாக சந்தித்து வந்ததாகவும் இதனால் அவரின் குடும்பத்தினருக்கு சந்தேகம் ஏற்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. இதனால அப்பெண்ணின் குடும்பத்தினர் அப்பெண்ணை பின்தொடர்ந்து சென்றிருக்காங்க. அப்போது அந்த பெண் ஒரு Oyo ஹோட்டல்ல இருப்பதும் தெரிய வந்திருக்கு. ஹோட்டல் அறை ஒன்றின் கதவை வலுக்கட்டாயமாக திறந்த போது அங்கு நடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. அந்த பெண்ணும் அவரது காதலனும் அறையில் நிர்வாணமாக இருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையால் கோபமடைந்த உறவினர்கள் உடனடியாக காதலனை படம் பிடிக்க தொடங்கியிருக்காங்க. தன்னை கேமராவில் படம் பிடிப்பதை பதிவு செய்யப்படுவதை உணர்ந்த அந்த நபர் உறவினர்களில் ஒருவர் தன்னை பின்தொடர்வதை கண்டு பீதி அடைந்து அறையை விட்டு நிர்வாணமாக ஓடியிருக்காரு. அவர் நிர்வாணமாக நெடுஞ்சாலையில் ஓடத் தொடங்கினார். குடும்ப உறுப்பினர்கள் அவரை துரத்த முயன்ற போதிலும் அவர் தப்பியும் ஓடியிருக்காரு. இந்த சங்கடமான காட்சியை அந்த வழியாக சென்ற பலரும் பார்த்திருக்காங்க. இந்த வீடியோ தற்போது சமூக ஊடகங்களில் வைரலானது. உள்ளூர்வாசிகள் மற்றும் உறவினர்களால் தகவல் தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து போலீசார் சம்பவ இடத்திற்கும் வந்திருக்காங்க. மேலும் இந்த சம்பவம் குறித்து விசாரணையும் மேற்கொண்டு வராங்க. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தி இருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.